கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஒரு வசனம் பார்க்க போறோம் பாருங்க. யோபு ஒன்பதாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகள் செய்கிறாரு. அதை வந்து நம்மளால ஆராய்ச்சி பண்ண முடியாது. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில அவர் செய்த காரியங்களை ஒரு சில விஷயம் தான் நமக்கு தெரியும். நம்ம கண்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு சில விஷயம் தான் இருக்கும். ஆனா நம்ம அறிந்து கொள்ளாத விஷயங்கள் அவர் செய்த நன்மைகள் எத்தனையோ உண்டு. இன்னைக்கு சிலர்கிட்ட கேட்டால் வந்து எனக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் ஆண்டவர் வந்து நம்மளை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார், பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் இந்த கண்களுக்கு தெரியாமல் அநேக தந்திரங்கள் நடந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் அவர் அதை கூட இருந்து அதை யுத்தம் செய்து நம்மளை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இது நம்ம கண்களுக்கு தெரியாது. நம்ம இதை யோசிச்சு பார்த்தாலும் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள். அவர் செய்த நன்மைகள் வந்து நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ண முடியாது, சரிங்களா? அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். அது மட்டும் இல்லாம எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். அவர் இது வரைக்கும் செய்த நன்மைகளை எண்ணிக்கையில் அடங்காது. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறார். எண்ண முடியாது. நம்மளால் நம்மகிட்ட கேட்டால் சாட்சின்னு கேட்டால் ஒரு நாலு விஷயம் சொல்லுவோம், அஞ்சு விஷயம் சொல்லுவோம். ஆனால் எண்ண முடியாத அளவுக்கு அவர் நன்மைகள் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் உங்க வாழ்க்கையில எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் நிச்சயமாய் செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.